إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, துல்ஹிஜ்ஜாவுடைய 8வது நாள் இன்றைய தினத்திலே ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஹாஜிகள் தங்களை தயார் செய்து கொண்டு மினாவை நோக்கி செல்லக்கூடியவர்களாக, அதற்காக வேண்டி ஆயத்தமாகக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த தருணத்திலே எங்களுடைய காதுகளிலே ஒலிக்கக்கூடிய சத்தங்கள் தான் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக், லப்பைக் இலாஹல் ஹக் போன்ற வார்த்தைகளை ஹாஜிகள் உரைப்பதை நாங்கள் செவிமடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். அவர்கள் மினாவை நோக்கி செல்கின்ற இந்த பாதையிலும் அந்த மைதானத்திலும் அரஃபாவுடைய மைதானத்திலும் முஸ்தலிஃபாவுடைய மைதானத்திலும் ஜம்ராவுக்கு கல்லெறியும் வரைக்கும் இந்த தல்பியாவோடு இருப்பதை நாங்கள் காணக்கூடியதானதாக இருக்கும்.
ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹுமா நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹஜ்ஜுடைய வர்ணனையை வர்ணிக்கின்றார்கள் முழுமையாக. இதனை இமாமுனா முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய சஹீஹிலே பதிவு செய்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிக்காக வேண்டி செல்வதற்காக வேண்டி தன்னுடைய வாகனத்தின் மீது ஏறினார்கள். முன்னாலும் பின்னாலும் வலதாலும் இடதாலும் சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் அவர்களை சூழ இருக்கின்ற நேரத்திலே அஹல்ல பித்தௌஹீத் ஏகத்துவ வார்த்தையை முழக்கமிட்டார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த ஏகத்துவ வார்த்தை எதுவென்றால் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இமாமுனா நஸாயி, இமாமுனா இப்னு மாஜா அவர்களுடைய சுன்னனிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இமாம் அஹ்மத் அவருடைய முஸ்னதிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளோடு மேலதிகமாக லப்பைக இலாஹல் ஹக் என்ற வார்த்தையை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி ஸைத் இப்னு ஹாலித் அல்-ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்திலே வந்து எனக்கு ஏவினார்கள், என்னுடைய தோழர்களுக்கு என்னோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஏவும்படி, அவர்களுடைய தல்பியாவை உயர்த்தி கூறும்படி. எனவே சகோதரர்களே, ஏகத்துவ குரல் என்பது, தௌஹீதுடைய குரல் என்பது உலகம் பூராவும் முழங்கக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. அதனுடைய குரல் என்பது உலகம் பூராவும் எத்தி வைக்கப்படக்கூடியது என்பதை இந்த நபிமொழி எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. இதனை இமாமுனா அபூதாவூத் சஜிஸ்தானி அவருடைய சுன்னனிலும் இமாம் நசாயி அவருடைய சுன்னனிலும் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதனை சஹீஹானதாக அடையாளமிட்டு காட்டுகின்றார்கள். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மா மின் முஸ்லிமின் யுலப்பி இல்லா லப்பா மின் அன் யமீனிஹி அவ் அன் ஷிமாலிஹி மின் ஹஜரின் அவ் ஷஜரின் அவ் மதர் ஹத்தா தன்கதிஅ அல் அர்து மின் ஹாஹுனா வ ஹாஹுனா. யாராவது ஒரு முஸ்லிம் தல்பியாவுடைய குரலை உயர்த்தி சொல்வானாக இருந்தால் அவனது வலது புறத்திலும் அவனது இடது புறத்திலும் இருக்கக்கூடிய கற்கள், மரங்கள், ஏனைய அனைத்து சடப்பொருட்களும் உலகம் பூரா உள்ள இடங்களிலே உள்ளவை அனைத்தும் இந்த குரலை கேட்டு அவைகளும் தல்பியாவை முழங்குகின்றது என்று அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தியை இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவருடைய சுனனிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதனை சஹீஹானதாக அடையாளம் காட்டுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கின்றார்கள், தல்பியாவை முழங்கின நிலைமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு சஹாபி ஹஜ்ஜிக்காக வேண்டி பிரயாணத்தை மேற்கொண்டார்கள். அந்த நேரத்திலே அவர்களுடைய ஒட்டகம் அவர்களை கீழே புறத்தட்டி விட்டது. அவர்கள் முஹ்ரிமாக இஹ்ராம் அணிந்த நிலைமையிலே இருந்தார்கள். அவர்கள் தல்பியாவை மொழிந்தவர்களாக இருந்தார்கள். அந்த நிலைமையிலே மௌத்தாகிவிட்டார்கள். நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், அவர்களை சிதிரென்ற அந்த இரண்டு இலையை கொண்டு அவர்களை குளிப்பாட்டுங்கள், அவருடைய இஹ்ராமுடைய இரண்டு ஆடைகளை கொண்டு அவருக்கு கஃனிடுங்கள், அவர்களுக்கு நறுமணத்தை பூச வேண்டாம், அவருடைய தலையை மூட வேண்டாம், ஏனென்றால் நாளை மறுமை நாளிலே அவர் தல்பியாவுடைய குரலோடு எழுப்பாட்டப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். சகோதரர்களே, இந்த செய்தியை இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் அவர்களுடைய சஹீஹிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே தல்பியாவுடைய குரல் என்பது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது, ஏகத்துவ கொள்கையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, நான் தௌஹீதை சுமந்தவன் என்பதை எடுத்து காட்டக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. எனவே யார் தல்பியாவுடைய நிலைமையிலே இஹ்ராமை அணிந்தவராக மௌத்தாகிவிட்டாரே, அவர் நாளை மறுமை நாளிலே அதே தல்பியாவோடு அவர் ஏற்பாட்டக்கூடிய பாக்கியத்தை பெறுவார் என்பதை அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு அடையாளமிட்டு காட்டுகிறார்கள். சகோதரர்களே, எவர்கள் இந்த தல்பியாவுடைய வார்த்தைகளை அறிந்து விட்டார்களே அவர்கள் ஏகத்துவத்தை தௌஹீதை அறிந்து விட்டார்கள். தௌஹீதை வெறுக்கக்கூடிய சமூகங்களே, தௌஹீதுடைய வார்த்தை விட்டு தூரமாகக்கூடிய சமூகங்களே, அப்துல்லா ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் என்ன சொல்கின்றார்கள், அஹல்ல பித்தௌஹீத், ஏகத்துவ வார்த்தையை அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முழங்கினார்கள் என்று. எனவே தௌஹீதை எங்களுடைய சமூகத்திலே இந்த உம்மத்துக்கு முழங்கினவர்கள் Muhammad ibn Abdullah ibn Abdul Muttalib ibn Abdul Manaf al Qurashi al Hashimi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்துல்லாஹி வஸலாமு அலைஹி அவர்களே தவிர முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் கிடையாது. அவர்களுக்கு முன்னால் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கிடையாது. அவர்கள் எல்லாம் அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் போதித்த தௌஹீத் ஏகத்துவ கொள்கையை அடையாளமிட்டு காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சகோதரர்களே, இந்த தல்பியாவுடைய அர்த்தத்தை நானும் நீங்களும் விளங்குவது எங்கள் மீதுள்ள கடமையானதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். லப்பைக் என்று சொல்கின்ற பொழுது அவனுடைய வார்த்தையாக இருக்கின்றது, யா அல்லாஹ், உன்னுடைய அழைப்புக்கு நான் பதிலளித்து விட்டேன். யா அல்லாஹ், உன்னுடைய கடமைகளை நிலைநாட்டுவதற்காக வேண்டி என்னை அழைக்கின்றாய், உன்னுடைய அழைப்புக்கு நான் பதிலளிக்கின்றேன். உன்னை மாத்திரமே வணங்க வேண்டும் என்று நீ எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றாய். உன்னை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். உன்னையே நாங்கள் வணங்குவோம், உன்னை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். உன்னிடத்திலே உதவியை தேடுவோம், உன்னை தவிர வேறு யாரிடத்திலும் உதவியை தேட மாட்டோம். நீ எதனை மார்க்கமாக தந்தாயே அதுதான் எங்களுக்கு மார்க்கம். தீனுல் இஸ்லாத்தை தவிர மார்க்கம் என்பது எங்களுக்கு கிடையாது. அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எதனை சுன்னாவாக மார்க்கமாக அடையாளமிட்டு காட்டினார்களே அதுதான் எங்களுக்கு சுன்னா, அதுதான் மார்க்கம். லப்பைக் யா அல்லாஹ், உனக்கு நீ எதனை ஏவினாயே அதுக்கு நாங்கள் அடிபணிவோம் என்ற பதிலை அவன் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வல் இகாமா, அல்லாஹ் தஆலா எதனை ஏவினானே அதனை நிலைநாட்டுவான். அல்லாஹ் தஆலா எதனை தடுத்தானே அதனை முற்று முழுதாக தவிர்த்து விடுவான். யா அல்லாஹ், உன்னை தவிர நாங்கள் வேறு யாரையுமே வணங்க மாட்டோம். நீ ஷிர்க்கை எச்சரிக்கை செய்திருக்கின்றாய், நீ குஃப்ரை எச்சரிக்கை செய்திருக்கின்றாய், நீ பாக்கை எச்சரிக்கை செய்திருக்கின்றாய், பித்அத்தை எச்சரிக்கை செய்திருக்கின்றாய், ஏனைய பெரும் பாவங்களை எச்சரிக்கை செய்திருக்கின்றாய். எனவே நாங்கள் அவைகள் அனைத்தை விட்டும் முற்று முழுதாக ஒதுங்கிவிட்டோம். லப்பைக் என்ற வார்த்தை எங்களை நோக்கி அழைக்கக்கூடியதானதாக இருக்கின்றது. சகோதரர்களே, எவன் லப்பைக் என்ற வார்த்தையை மொழிந்து விட்டானே அவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் பிரார்த்திக்க மாட்டான். அவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் உதவி தேட மாட்டான். அவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் நேர்ச்சை வைக்க மாட்டான். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் அவன் தன்னுடைய காரியங்களை பொறுப்பு சாட்ட மாட்டான். எனவே அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஷஹாதத் சொல்லி தன்னுடைய வாழ்க்கையிலே நிலைநாட்டக்கூடியவனாக இருப்பான். லப்பை என்று நான் சொல்லுகின்ற பொழுது இதனுடைய வார்த்தை என்னுடைய நாவிலிருந்து வருவதை போன்று என்னுடைய உள்ளத்திலும் இதனுடைய உணர்வுகள் ஏற்பட வேண்டும். என்னுடைய உடல் உறுப்புகளிலும் இதனுடைய உணர்வுகள் ஏற்பட வேண்டும். என்னுடைய இரட்சகன், என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் என்னை அழைக்கின்றான் என்ற ஆர்வத்தோடு அவன் மீதுள்ள மகத்துவத்தோடு மேன்மையோடு நான் விடையளிக்கக்கூடியவனாக இருப்பேன். சகோதரர்களே, அதானுடைய குரல் எங்களை நோக்கி அழைப்பு விடுக்கப்படுகின்றது. நான் லப்பைக் என்ற வார்த்தையை மொழியவில்லை என்றாலும் கூட என்னுடைய உள்ளத்தின் உணர்வுகள், என்னுடைய உடல் உறுப்புகள் அல்லாஹ்வுடைய அந்த ஏவலை விரும்பினதாக, மகத்துவப்படுத்தினதாக தன்னுடைய கொடுக்கல் வியாபாரங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு முதல் நிலைமை படுத்தக்கூடியதானதாக இருக்கும். அவன் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை உணர்ந்தவனாக இருப்பான். நான் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் அடிப்பணிய வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அல்லாஹ் ஏவிவிட்டான் என்றால் என்னுடைய எஜமான் எனக்கு ஏவிவிட்டான் என்ற உணர்வோடு அவன் செய்யக்கூடியவனாக இருப்பான். இதை முற்று முழுதாக இஹ்லாஸை வெளிப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். லப்பை என்று சொல்லுகின்ற பொழுது, யா அல்லாஹ், நான் பிறருக்காக வேண்டி செய்ய மாட்டேன், பிறர் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்ய மாட்டேன், பிறர் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்ய மாட்டேன். உன்னிடத்திலே கூலியை எதிர்பார்த்து, நீ தரக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எதிர்பார்த்து, உன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எதிர்பார்த்து இதனை நான் நிலைநாட்டக்கூடியவனாக இருப்பேன் என்பதுதான் சகோதரர்களே லப்பை என்ற வார்த்தையுடைய அர்த்தமானதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் ஒரு விடயத்தை அறியாமல் இருப்பது என்பது மிக பயங்கரமான விடயம். அவன் அந்த விடயத்தை எதிர்ப்பதற்கு துணிச்சலாகுவதற்குரிய காரணங்களில் மிக பயங்கரமானது அவன் அந்த விடயத்தை என்ன என்று அறியாத காரணத்தினால். இன்று எங்களுடைய முஸ்லிம் சமூகத்திலே பலரை நாங்கள் காணுகின்றோம். தௌஹீத் ஏகத்துவ வார்த்தை என்று சொல்கின்ற பொழுது அதனை கொச்சப்படுத்துவதையும் அதனை இழிவுபடுத்துவதையும் அதனை ஓர கண்ணோடு பார்ப்பதையும் நாங்கள் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லீம்களே, எங்களுடைய கலிமா அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்பதுதான் தௌஹீத், இதுதான் ஏகத்துவம் என்பதை நாங்கள் அறிந்துவிட்டோம் என்றால் நாங்கள் ஒரு சாராரை எதிர்ப்பதற்காக வேண்டி இந்த தூய கலிமாவை, ஷஹாதத்தை, தௌஹீதை இழிவுபடுத்தவோ கேவலப்படுத்தவோ அதை விட்டு தூரமாகவோ மாட்டோம். மாற்றமாக அந்த தௌஹீதை, ஷஹாதத்து அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்ற கலிமாவை இந்த பூமியிலே நிலைநாட்டுவதற்காக வேண்டி, என்னுடைய வாழ்க்கையிலே நிலைநாட்டுவதற்காக வேண்டி, அதனை மேலோங்க செய்வதற்காக வேண்டி என்னால் ஏதுமான முயற்சியை நான் மேற்கொள்ளக்கூடியவனாக இருப்பேன். இந்த கலிமாவை மொழிகின்றோம், தல்பியாவை மொழிகின்றோம். என்னுடைய உயிரையும் என்னுடைய உடலையும் சொத்து செல்வங்களையும் நான் சேகரித்து அதனை அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவழிக்கின்றேன் என்ற நீயத்தோடு நான் செல்லுகின்றேன். என்றாலும் சகோதரர்களே, லப்பைக் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை தெரியாது, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை தெரியாத காரணத்தினால் நஊது பில்லாஹ், அல்லாஹ் தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய சமூகத்திலே ஷிர்கோடும் குஃப்ரோடும் இருக்கக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய சமூகத்திலே ஹஜ்ஜிக்காக வேண்டி தயாராகக்கூடிய சில சமூகங்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், ஒன்றோ கபர்கள் உள்ள பள்ளிவாசலுக்கு செல்கின்றார்கள், தேவட்டக்கஹ அல்லது மாபலை போன்ற பள்ளிவாசல்களுக்கு செல்கின்ற வழியிலே முதலாவதாக அந்த பள்ளிவாசலுக்கு சென்று ஒரு காணிக்கையை இட்டுவிட்டு செல்கின்றார்கள். இன்னும் சிலர் அதனை முத்தமிடுகின்றார்கள். இன்னும் சிலர் அந்த இடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். நஅூது பில்லாஹ், இவைகள் எல்லாம் ஷிர்க் என்று தெரியாமல் அவர்கள் ஹஜ்ஜுடைய கடமையை செய்வதற்காக செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நஅூது பில்லாஹ், அல்லாஹு தஆலா எங்களுடைய சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். அதே போன்று சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய கடமையை நிலைநாட்டுவதற்காக வேண்டி தல்பியாவோடு புறப்பட்ட இந்த சமூகம் அவர்கள் மீதுள்ள கடமையானதாக அவர்கள் எண்ணிக்கொள்கின்றார்கள். நான் மீனாவிலே இருந்தேனோ இல்லையோ, அரபாவிலே இருந்தேனோ இல்லையோ, முஸ்தலிஃபாவிலே இருந்தேனோ இல்லையோ, ஹஜ்ஜுடைய இதர கடமைகளை அதனுடைய ருக்குன்களை சிறப்பாக செய்தேனோ இல்லையோ, நான் மதீனாவுக்கு செல்ல வேண்டும். செல்லவில்லை என்றால் உன்னுடைய ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன்.
அஊது பில்லாஹ். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குரலா இது, அல்லது சஹாபாக்களுடைய குரலா இது, அல்லது எந்த இமாம்களுடைய குரல்? ஹஜ்ஜுடைய கடமைகள் ஒன்று மஸ்ஜிது நபவியை நோக்கி. எதற்காக வேண்டி மஸ்ஜிது நபவியை நோக்கி செல்வது? அந்த பள்ளியில 2 ரக்காத்துகள் தொழுவதற்காக வேண்டியா? கிடையாது. மஸ்ஜிது குபாவிலே 2 ரக்காத்துகள் தொழுவதற்காக வேண்டியா? கிடையாது. இந்த ரவாஃபில் ஷியா ஹுமைனி அடையாளம் காட்டின வழிகேடான ஷிர்கான விடயம் அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கடைசி தருவாயிலே சொன்னார்களே, லஅனத்துல்லாஹ் அலல் யஹூதி வன் நஸாரா, யஹூதிகளுக்கும் நஸ்ரானிகளுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று எதனை சொன்னார்களே, அதனை நிலைநாட்டுவதற்கு இவர்களுடைய கடமைகளில் உள்ளதானதாக இருக்கின்றது. மஸ்ஜிது நபவிக்கு செல்ல வேண்டும். அந்த மஸ்ஜிது நபவியிலே அருகிலே இருக்கக்கூடிய அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கபருக்கு உள்ளே இருந்து செய்ய முடியாவிட்டாலும் வெளியே வந்து அதற்கு நேராக இருந்து இரண்டு அதாவது சுஜூதை செய்ய வேண்டும். அந்த இடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். நபிகுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தன்னுடைய தேவைகளை கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது இவர்களுடைய அடிப்படையாக இருக்கின்றது. இதனை செய்யவில்லை என்றால் உங்களுடைய மகத்தான ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேறாது. இவனுடைய தல்பியா எங்கே? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற வார்த்தை எங்கே சகோதரர்களே? அஊது பில்லாஹ். அல்லாஹ் தஆலா எங்களுடைய சமூகத்தை பாதுகாக்க. எனவே ஷிர்க் என்றால் என்ன என்பதை எங்களுடைய முஸ்லிம் சமூகம் தெரியாமல் இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, இந்த நேரத்திலே எங்களுடைய கடமை என்னை நோக்கி முதலாவதாக நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதே போன்று இந்த தெளிவை பெற்ற சமூகத்தை நோக்கி நான் சொல்லுகின்றேன். சகோதரர்களே, அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் தௌஹீதை பிரச்சாரம் செய்தார்கள். தௌஹீத் என்றால் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அல்லாஹ்வை தவிர வேறு யாரையுமே நாங்கள் வணங்கக்கூடாது. எவைகளெல்லாம் அல்லாஹ்வை தவிர்த்து வணங்கப்படுகின்றது அவை அனைத்தையும் அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உடைத்தெறிந்தார்கள். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்புகின்றார்கள். அதே போன்று ஏனைய சஹாபாக்களை அனுப்புகின்றார்கள். என்னுடைய உள்ளம் ராகத் பெறாது இந்த பூமியிலே ஷிர்க் இருக்கும் வரை என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை இமாமுனா முஸ்லிம் அவர்கள் கையிலே பதிவு செய்திருக்கிறார். தௌஹீதை சுமந்த, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சுமந்த ஒரு முஸ்லிமுடைய உள்ளம் ராகத் பெறாது, நிம்மதி அடையாது இந்த பூமியிலே ஷிர்க்கை நாங்கள் ஒழிக்காத வரைக்கும், அதற்கு எதிராக நாங்கள் களமிறங்காத வரைக்கும், அதற்கு இறங்காக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளாத வரைக்கும். சகோதரர்களே, என் மீதுள்ள கடமை ஷிர்க் என்றால் என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொள்வது, அதனை எங்களுடைய குடும்பங்களுக்கு நாங்கள் படித்துக் கொடுப்பது. நாங்கள் நினைக்கக்கூடாது நான் அறிந்து விட்டேன் எனவே நான் இப்பொழுது தேவையில்லை. இல்லை, ஷைத்தான் அறியாத துறையிலே வந்து வழிகெடுப்பான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அல்லாஹு அலம். சகோதரர்களே, இந்த தல்பியாவுடைய வார்த்தைகளை முழுமையாக நாங்கள் விளங்க வேண்டும். அல்லாஹ் தஆலா எனக்கு உங்களுக்கு நசீப் எழுதினார். இந்த இஷா தொழுகைக்கு பின்னால் நான் எங்களுடைய பகிரங்கமான சொற்பொழிவு இருக்கின்றது. அதாவது அஹல்ல பித்தௌஹீத், ஏகத்துவ குரலை முரளிடுகின்றோம் என்ற அந்த வார்த்தையின் அர்த்தங்களும் தெளிவும். அல்லாஹு அலம்.
الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله.